எல்லையில் போர் பதற்றம் தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. நேற்றைய தினம் Pakistan ராணுவம் தாக்குதல் நடத்திய நிலையில் இது தொடர்பாக இந்திய ராணுவம் விளக்கம் அளித்துள்ளது. தாக்குதலில் சீன ட்ரோன்களை Pakistan பயன்படுத்தியதாக சொல்லப்பட்ட நிலையில் சீன ட்ரோன்களுடன் சேர்த்து Turkey ட்ரோன்களையும் Pakistan பயன்படுத்தியதாக இந்திய ராணுவம் தெரிவித்துள்ளது. India Pakistan இடையே கடந்த சில நாட்களாகவே பதற்றம் அதிகரித்து வருகிறது. பஹல்காம் தாக்குதலே இந்த பதற்றத்தின் தொடக்க புள்ளியாக அமைந்திருக்கிறது. இதற்கு பதிலடியாக ஆபரேஷன் சிந்தூரை India வெற்றிகரமாக நிகழ்த்தி காட்டியது. ஆனால் நேற்றைய தினம் Kashmir உட்பட நாட்டின் பல்வேறு பகுதிகளையும் குறிவைத்து Pakistan தாக்குதல் நடத்தியது. இதனால் எல்லையில் பதற்றம் நீடித்து வரும் நிலையில் வெளியுறவுத்துறை அமைச்சகம் மற்றும் இந்திய ராணுவம் செய்தியாளர் சந்திப்பு நடத்தியது. இந்திய பாதுகாப்பு படைகளின் நிலைகளை குறிவைத்து Pakistan ட்ரோன் தாக்குதல் நடத்த முயன்றதாக இந்திய ராணுவம் தெரிவித்துள்ளது. தாக்குதலில் சீன ட்ரோன்களை Pakistan பயன்படுத்தியதாக சொல்லப்பட்ட நிலையில் சீன ட்ரோன்களுடன் சேர்த்து Turkey ட்ரோன்களையும் Pakistan பயன்படுத்தியதாக இந்திய ராணுவம் தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக பாதுகாப்பு படையின் கர்னல் Sofiya Qureshi கூறுகையில், மே 7, 8ஆம் தேதி இரவு Pakistan ராணுவம் நமது நாட்டின் ராணுவ உட்கட்டமைப்பை குறிவைத்து மேற்கு எல்லை முழுக்க பல இடங்களில் இந்திய வான்வெளியில் அத்துமீறியது என்றும், இது மட்டுமின்றி Pakistan ராணுவம் கட்டுப்பாட்டு கோட்டில் கனரக ஆயுதங்கள் மூலம் தாக்குதல் நடத்தியது என்றும் குறிப்பிட்டார். 36 இடங்களை குறிவைத்து சுமார் 300 முதல் 400 ட்ரோன்கள் மூலம் தாக்குதல் நடத்தப்பட்டதாகவும் இந்திய பாதுகாப்பு படை ட்ரோன்களை சுட்டு வீழ்த்தியதாகவும் குறிப்பிட்ட அவர், நமது வான்வழி பாதுகாப்பு அமைப்பு குறித்த உளவு தகவல்களை சேகரிக்கவே இதுபோல் தாக்குதல் நடத்தியிருக்கலாம் என்றும் தெரிவித்தார். வீழ்த்தப்பட்ட ட்ரோன் பாகங்களை மீட்டு தடயவியல் விசாரணை நடந்து வருவதாகவும், முதற்கட்ட தகவல்களை வைத்து பார்த்தால் அவை Turkey யின் அசிஸ்கார்டு சோங்கர் ட்ரோன்களைப் போல இருப்பதாகவும் தெரிவித்தார். அதே நேரம் அடிவாங்கிய Pakistan சமூக வலைதளங்கள் மூலம் தொடர்ச்சியாக பொய்யான தகவல்களை பரப்ப முயன்று வருகிறது. பழைய வீடியோக்கள், தொடர்பில்லாத சம்பவங்களின் வீடியோக்கள், அவ்வளவு ஏன் வீடியோ கேம் காட்சிகளை கூட வைத்து பொய்யான தகவல்களை Pakistan பரப்பி வருகிறது. Pakistan பரப்பும் பொய் செய்திகளை அந்நாட்டு மக்களே நம்பாத சூழல்தான் நிலவி வருகிறது.